நல்லா வெளிச்சமாயிடுச்சு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Monday அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாரும் டென்ஷனாக இருக்கும். நம்மளை தான் ஒன்றும் வேலை வெட்டி இல்லையே, பொழுதண்ணி வீட்டில் தானே இருக்கிறது. தம்பி குளிப்பாட்டுறது, மேலே போகிறது, சமைக்கிறது, போகிறது, கடைக்கு போகிறது, வீடியோ போடுறது, அதான் நம்மளும் பெருசாக ஒன்றும் கிடையாது. அப்பா உடம்பு வெயிட் ஆகக்கூடாதுங்க. நான் அடிக்கடி நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், நல்லா சாப்பிடுங்க, பிடிச்சதை சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன். அதே மாதிரி சாப்பிட்டு கொஞ்சம் வாக்கிங்கும் போங்க. உங்கள்கிட்ட அப்படியே சொல்ல ஆரம்பிக்கணும். சாப்பிட்டு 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 வாக்கிங்கெல்லாம் போகாமல் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அரை கிலோ கம்மியாக இருப்பேன்னா இன்னும் 5 6வது நாள் நினைக்கிறேன். சரி, ஓகே. நான் வரப்போ தம்பி தூங்கின்னு இருந்தான். மணி கரெக்டாக உள்ளே வரப்போ 7:05 கிட்ட, 6:05 கிட்ட ஆகிடுச்சு. இப்போ போய் பார்க்கணும். 7:10க்கெல்லாம் வீட்டுக்கு போய் 1 ஹவர் தான். 1 ஹவர் நம்மளால் முடியாது. மூச்சு மேல் மூச்சு கீழ் மூச்செல்லாம் வாங்குது. இதுவே ஜாஸ்தி. ரெகுலராக வாக்கிங் முடிச்சுட்டு வந்துட்டு, வாக்கிங் ஃபுல்லாக போயிட்டு வந்துட்டு அப்புறம் ஸ்ட்ரெச்சிங், கை நீட்டுறது, கால் நீட்டுறது. வாக்கிங் போகிறப்ப கூட சொட்டிங் ஆகல, ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறப்போ அப்படியே ஊற்றும், குதிக்கிறது, கை வீசுறது. இப்போ கொஞ்சம் வலி கொஞ்சம் பரவாயில்ல. கால் வலிக்குது. ஷூ ஒன்று வாங்கணும். இங்கே எங்கேயும் கடையா டி நகர் போனால் வாங்கின்னு வந்துடுவேன். தம்பி எந்திரிச்சிருப்போம், போகலாம் வாங்க. அப்பா டைம் என்னாச்சுன்னு பார்த்துட்டு போகலாம்.
நல்லா வெளிச்சமாயிடுச்சு பாருங்க. ஓகே, போகலாம். பார்க்கு எவ்வளோ தொலை பாருங்க. இதுதான் பார்க்கு. இந்த கார் நிற்கிறது அதுதான் வீடு. இவ்வளோ பக்கத்துல இருந்த எவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம் எனக்கு இருந்திருக்கு பாருங்க. நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலான்ட்டு கொஞ்சம் இருட்டாந்துச்சு காலைல வரப்போ. லைட் போட்டு லைட் போட்டே இருக்கும் நம்மளுது. இது வாங்க. தம்பி எந்திரிச்சுப்பான்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அப்பாடி, கீரை சவுண்டு கேட்டுச்சு, கீரை காணும். அப்பாடி. ட்ரே, எந்திரிச்சிட்டியா? உள்ள வரேன். அப்பாடி.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி, இன்னைக்கு டீ காபி.
என்ன?
இன்னைக்கு டீ காபி. நாய் சாப்பாடு இட்லி.
காலையில் என்ன டிஃபனா இட்லியான்னு கேட்கலாம்.
நாய் சாப்பாடு இட்லி.
அப்புறம்?
சப்பாத்தி.
சப்பாத்தி நைட்டுக்கு.
ஏழு.
ம், காலைல தோசை.
அல்ல தொண்டை.
என்னாச்சு தொண்டை?
அல்ல.
கூப்பிடு, என்னன்னு கூப்பிடு, யாருன்னா கூப்பிடு. தொண்டையில் கத்து சவுண்டாக கூப்பிடுப்பா.
ரெண்டாவது.
என்னாச்சு? சரி, இங்கே வா. சாமி கூப்பிடு.
சாமி.
சவுண்டா.
சாமி.
அம்மா.
அம்மா.
ஆ, நல்லா ஆயிடுச்சு தொண்டை. ம், சரி, ஓகே. ஒரு லைட்டாக ஃபேன் காற்று ஓர, ஃபேன் ஃபாஸ்ட்டாக இருந்தேன் நைட்டு. அதான் நைட்டு ஸ்லோ வைக்கிறேன்னா. ரைட், இன்றைக்கி வந்து டேட் நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. அப்பா, ஊற்றுது எனக்கு. வாக்கிங் போயிட்டு நான் எங்கே போயிட்டு வந்தேன்?
நட.
நட. ஓகே, நீ வரியா? ஏன்?
நடல.
நடக்க முடியலையா? ஆசை இருக்கா?
ஆசை.
முதல்ல சொல்லு, சாமி கும்பிட சொல்லு.
சாமி.
நடக்கிறதுக்கு ஆசை இருக்கா? நடக்கிறதுக்கு ஆசை இருக்கா? ஏன் நடக்க முடியல?
என்ன இல்லை?
நடல.
நட இல்லை. இவனுக்கும் நடக்கணும்னு ஆசையா, ஆனால் நடக்க முடியலையா? சாமிகிட்ட கும்பிடு.
சாமி.
சாமி அங்கே இருக்கு பாரு. சாமி.
சாமி நட.
கால் கொடு சொல்லு, கால் கொடு.
காலை கொடு. நட கொடு, காலை கொடு.
இப்போ ரோட்டில் போகிறவங்க வரவங்க நடக்கிறவங்களாம் பார்த்து இந்த ஜன்னல் வழியாக இப்படி பார்ப்பான், தெரியல இப்படி பார்த்தா அவனுக்கு ஆசையாக இருக்கும். அதாவது இல்லாதவங்க தான் அந்த வழி தெரியும். ஒருத்தன் வந்து செருப்பே இல்லாமல் ரோட்டு நடந்து போனான், என்ன நம்மளுக்கு செருப்பு இல்லையே நினச்சானான். காலே இல்லாமல் ஒருத்தன் போனான், அதை பார்த்து ஐயோ அவனு நம்ம எவ்வளோ பரவாயில்லன்னு நினச்சிக்கணும். அந்த மாதிரி இவனை பார்த்து நம்ம எவ்வளோ பரவாயில்லன்னு நினச்சிக்கணும். நம்மளுக்கு மேலே இருக்கிறவங்க பார்க்கக்கூடாது, நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்க தான் பார்க்கணும். அப்படி இருந்தால் தான் லைஃப் நல்லாயிருக்கும். இல்லை சூரி? இப்போ சூரிக்கு தேவை ஒரே ஒரு ஆசை, நடக்கணும், அவ்வளோதான். நடந்தா என் கூட வருவியா? எங்கெங்கே வருவேன் என் கூட? சினிமா போகலாம். நான் டான்ஸ் ஆடுவேன்ல, அதை பார்க்க போகலாமா? இவன் கண்டி நல்லா இருந்தான்னா நான் இந்த ப்ரோக்ராம்லாம் போகிறேன் இல்லையா, ஸ்டேஜ் ப்ரோக்ராமு நிறைய டான்ஸ் எல்லாம் ஆடுறேன் இல்லையா, கூட்டின்னு போடுவேன். சூரிய நீ ஆடு சூரியன்ட்டு. நீ எப்படி ஆடுவேன் டிஆர் மாதிரி? அது ஒரு சந்தோஷம். என்ன பண்ண?
தன்னைக்கு அம்மா தன்னைக்கு.
என்னம்மா தங்கச்சி, நல்லா இருக்கியாம்மா? சொல்லுமா பொண்ணு இப்படி.
தன்னைக்கா அம்மா தன்னைக்கு என்னம்மா?
பையன் பேரு சிம்பு, வச்சிக்காத வம்பு, சுத்துவன் கம்பு, என்ன நீ நம்ப நம்ப நம்ப. ஆக்சுவலாக இங்கே பாருங்கள், வாக்கிங் போயிட்டு என்னுடைய ஹேர் ஸ்டைல் தாங்க. நான் தூக்கி வரனா கூட போயிட்டு கீட்டு வேலை செஞ்சால் அப்படியே முடி டிஆர் சார் மாதிரியே வளைஞ்சிரும். தூக்கி விட்டா கூட வளைஞ்சிரும். அது ஒரு நேரத்தில் பாருங்கள், அப்படியே வளைஞ்சிரும். அதே மாதிரி சூரிக்கு ஹேர் ஸ்டைல், யார் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு பாருங்க. சூரிக்கு நல்லா இருக்கு, எனக்கு நல்லா இருக்கு. ஏன்னா பயந்து ஓடுற அவ்வளோ பெருசாக வாயை திறக்கிற.
எங்கே ஓன்?
டேட் சொல்லல நீ.
10.
சொல்லியா இல்லையா?
10 1 1 1 6 14.
ரைட்.
திங்கள்.
இங்கே சரி, பாத்ரூம் போ. நான் கடைக்கு போயிட்டு சுடு தண்ணி வச்சுட்டு கடைக்கு போயிட்டு அந்த மாதிரி முடிச்சுட்டு வரேன். ஓகேவா? பாய்.
பாய்.
மிக்கி பாய். மிக்கிரா.
பாய்.
மிக்கி நான் மேவரிக் இல்லை, மேவரிக் பாய்.
டாடா பாய்.
யாரு?
விக்கி.
சீக்கிரம் வேலைக்கு கிளம்பிட்டான் அவன். ஒரு 7:15 கிளம்பிட்டான்னா ஈவினிங் ஒரு 5 o'clock 5:30க்குலாம் வந்துடுவான். ரொம்ப தொலைவு போனோம். கிட்டத்தட்ட வேளச்சேரிலேருந்து அவன் வேலை செய்கிற பொத்தேரி ஒரு 30 கிலோமீட்டர் 35 கிலோமீட்டர் போனோம் டூ வீலர்லாம். லைஃபே ஒரு கஷ்டம்தாங்க இல்லையா? ஆடி ஓடி திரிஞ்சு கிரிஞ்சி அலைஞ்சி காலேஜ் முடிச்சுட்டு.
ஒன்று கை டாடா காட்டு ஒன்று கை.
யாருக்கு?
நான்.
உனக்கு விக்கியை பிடிக்குமா, மேவரிக் பிடிக்குமா?
ஒன்று கை. மாவியற்றம்.
மாவீரன் தான் பிடிக்கும்.
பாபு பிடிக்குமா, பவானி பிடிக்குமா? யாரா ஒருத்தர் சொல்லு.
பவானி.
வேலை செய்கிறதெல்லாம் நான், ஆனால் பவானி பிடிக்கும் பாருங்க. வணக்கம்.
வணக்கம்.
பாய் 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 பாய்.
Bye bye bye.
அப்பா, நீங்கள் சுடு தண்ணி வச்சுட்டு குளிப்பாட்டிட்டு முடிச்சுட்டு வரேங்க. ஓகே, பாய். இன்னும் ஒரு 3 மாதம் கண்டினியூ வாக்கிங் பண்ணால் உடம்பு குறையும். ஒரு பிரதர் சூப்பராக கமெண்ட் பண்ணியிருந்தார். பிரதர், நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கிங் போகிறது உடனே வயிறு குறையாது. ஒரு டேங்க்கில் எல்லா குழாயிலையும் தண்ணி போனால் தான் டேங்க்கு காலி ஆகும். அதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக எக்ஸசைஸ் பண்ணால் தான் உடம்புல இருக்க கொழுப்பு குறைப்பு தான் உங்களுக்கு வயிற்றுல இருக்க தொப்பை குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்புறம் எனக்கு பர்த்டே ஒருத்தருக்கு சொல்ல சொல்லியிருந்தாங்க. அப்படியே லைனில் இருங்க. இன்று பிறந்தநாள் காணும் நளினி ஃப்ரம் பெங்களூர். நளினி.
நானு.
நா.
நா.
லி.
லி.
நீ.
நீ.
நலி.
நானு.
நீ.
நீ.
Happy day.
Happy day.
Happy பர்த்டேமா. Thank you.